இன்று பரிகாரம் ஜோதிடர்கள்ட்ட போய் பரிகாரம் போய் பார்த்து அந்த பரிகாரம் ஏன் பலன் கிடைக்கவில்லை, அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அம்மா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் அது அம்மா அந்த அம்மா போகாத கோயிலே இல்லை. காசி டு ராமேஸ்வரம் எந்தெந்த கோயில் போகணுமோ அந்தந்த கோயிலுக்கு என்னென்ன பரிகாரங்கள் சொல்கிறாங்களோ அவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சு பார்த்துருக்காங்க. கேரளாவில் போய் ஒரு ஜாதகத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் ஜாதகம் பார்க்கறதுக்கு, பரிகாரம் இல்லை, பரிகாரம் தனி லிஸ்ட்டு. ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு கணவன் மனைவியினுடைய ஜாதகம் ஒரே ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஐயாயிரம். அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பத்தாயிரம் ரூபா செலவழித்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஜாதகம் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும், அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு வரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரு ஆளுக்கு இருபத்தாயிரம், ரெண்டு பேருக்கு பரிகாரம் ஐம்பதாயிரம் அப்படின்ட்டு. சரி இவங்க நல்லா செய்வாங்க அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆள் பார்த்தா காரில் ஏசி காரு அது இதுலேருந்து க போட்டு எக்கச்சக்கமாக ஆள்கள் வர்றதுனால இவங்களும் விஐபிகளாக வர்றதுனால இவங்களும் நம்பி அவங்க விஐபி வந்து செலவழிச்சா பரவாயில்ல, இவங்க வெறுந்தனமாக இருக்கிறவங்க போய் செலவழிக்கலாமா? அவங்க சொன்னாங்க, நம்பவே முடியல. அவங்க கழுத்தில் கிடந்த தாலி செயினை கூட அடகு வச்சு பரிகாரம் பண்ணியிருக்காங்க. கடைசியாக பலன் கிடைக்கல. காசி போ, ராமேஸ்வரம் போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த தோசை இருக்குது, இந்த தோசை இருக்குது, உனக்கு செய்வனை வச்சிருக்கு, பிரம்மஹத்தி தோசை இருக்குது, இவ்வளவும் சொல்லிவிட்டு கடைசியாக அவ்வளவையும் இவங்க சலிக்காமல் செஞ்சு பார்த்துருக்காங்க ஒரு அஞ்சு வருஷமாக. இவங்க ஜாதகத்தை தூக்கி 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 அந்த நோட்டு பக்கம் பூரா பிஞ்சு போனதே மிச்சம், ஒரு பிரயோஜனம் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அதாவது ஜாதகம் பார்க்குறவங்க இதெல்லாம் ஒரு சில இதுகளை நுட்பமாக செய்யறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன நான் வந்து அதாவது ஜோதிடம்ங்கிறது ஒரு கடல், அந்த கடலில் ஒரு துளி கூட எனக்கு இது தெரியாது. இதே நேரத்தில் இந்த நான் கண்டுபிடிச்சிருக்க இந்த பிரம்ம ரகசியம், இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் நல்லா கவனமாக கேளுங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லது செய்யும், எந்த நட்சத்திரம் சம பலனை கொடுக்கும், எந்த நட்சத்திரம் எதிரி, இதை துல்லியமாக சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் அந்த நட்சத்திரம் இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதுக்கு சாதகமான நட்சத்திரம் எதுவோ அன்னைக்கு போய் பரிகாரம் செய்தால் பலன் கிடைக்கும். ஆப்போசிட்டில் போய் செய்தால் பலன் கிடைக்காது. இது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கொண்டு வந்தது இந்த இது. இதை பயன்படுத்தி ஒரு சிலர் இதுவே இது பரிகாரத்துக்கு நான் சொல்ல மாட்டேன், அந்த கோயிலுக்கு போங்குமா இந்த கோயிலுக்கு போங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா கோயிலுக்கும் போய் யார் யாருக்கு பலன் கிடைக்கலையோ அவங்களுக்கு தான் நான் என்னுடைய பாசிட்டிவ் இதுக்கு கூடும். காரணம், உலகளவில் நான் பேர் வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த ஆராய்ச்சியில் நான் ஈடுபட்டு நான் ஜெ ஜெயிச்சுக்கிட்டு வர்றேன். அதுக்கடுத்து இந்த பரிகாரங்கள் ஏன் என்ன காரணத்தினால தோல்வி ஆகுதுன்னு தெரியுமா? நோட் பண்ணிக்கிறேங்க, சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிறேங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேட்டர்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இருக்காது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை, பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை தான் பரிகாரத்துக்கு போவாங்க. ஏன்னா லீவு நாள், மற்ற நாள் ஆஃபீஸுக்கு போ போக வேண்டியது இருக்கிறதுனால போக முடியாது அப்படின்ட்டு ஞாயிற்றுக்கிழமை பரிகாரத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பரிகாரத்துக்கு போகும்போது அன்னைக்கு பரணி நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த போகிற காரியம் சுத்தமாக விளங்காது. அந்த பரணி நட்சத்திரம் க ஞாயிற்றுக்கிழமை வர்ற அன்னைக்கு போனால் பரிகாரம் பலன் கிடைக்காது. நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து திங்கக்கிழமை அன்னைக்கு சித்திரை நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த காரியம் ஃபெயிலியர். அப்போ சித்திரை நட்சத்திரம் திங்கக்கிழமை அன்னைக்கு வர்ற அன்னைக்கு பரிகாரம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை உத்திராடம் உத்திராட நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, உத்திராட நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வந்தால் அன்னைக்கு பரிகாரம் செய்யக்கூடாது. அதே மாதிரி புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம், புதன்கிழமை அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் வந்தால் அன்னைக்கு பரிகாரம் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம் வந்தால் பரிகாரம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வந்தால் பரிகாரம் பலன் கிடைக்காது. சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் நடந்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்காது. ஆக இந்த மாதிரி உள்ள நாட்களில் நட்சத்திர இந்த அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நட்சத்திரம், திங்கக்கிழமை இந்த நட்சத்திரம், இந்த மாதிரி வரும்போது இப்போ நான் சொன்ன அடிப்படையில் நீங்கள் பரிகாரம் செஞ்சிருந்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, இருட்டில் போய் ஒரு இருட்டுக்குள்ளே போய் நல்ல அமாவாசை அன்னைக்கு ஒரு எல்லை கீழே ஓட்டுவிட்டு தடவி உங்களால் எடுக்க முடியுமா? அதே மாதிரி தான் பரிகாரம் கண்டிப்பாக இந்த மாதிரி கிடைச்சிருக்காது. ஸோ அதாவது நாள் நல்ல நாள், இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு எதையும் செய்யணும். அவ்வளவு செஞ்சேன், இவ்வளவு செஞ்சேன், லட்சக்கணக்கில் செஞ்சேன், இன்னமும் எங்கள் கஷ்டம் தீரலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதுவும் ஒரு காரணம். சரியா? அந்த அடிப்படையில் என்னுடைய பிரம்ம ரகசியத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு ஈடா யாராவது இந்த உலகளவில் யாராவது செய்ய முடியுமா? எப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த நவக்கிரக தோஷ பரிகார மூலிகை இந்த குளியல் பவுடர் என்ன செய்யும் அப்படின்னா, உங்கள் உடம்புல எப்படியா இருந்தாலும் உங்கள் உடம்புக்குள்ள இருந்துக்கிட்டு தானே அந்த சேட்டைகள் பண்ணு. எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் உங்கள் உடம்புக்குள்ளே தானே இருக்கு. அப்போ இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய மூலிகை எதுக்காக நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னா, காசி ராமேஸ்வரத்தில் போய் நம்ம டெய்லி போய் நீராட முடியுமா? அங்கே போய் நம்ம போய் டெய்லி போய் தங்கி ஒரு ஐம்பது ஒரு மாதம் ரெண்டு மாதம் தங்கி நம்ம போய் டெய்லி குளிச்சுக்கிட்டு வர முடியுமா? முடியாது. சரியா? அப்போ அந்த பலனை நம்ம வீட்டில் வச்சு கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நான் தேடி கண்டுபிடிக்க முடிய கண்டுபிடிக்கும் போது என்னுடைய என்னுடைய கையில் இருந்த இந்த புஸ்தகங்கள் எல்லாம் பாருங்க. என் கையில் இருந்த இந்த பழங்கால புஸ்தகங்கள், இந்த புஸ்தகம் மட்டுமல்ல, இந்த புஸ்தகங்கள்ல இருந்து நான் கண்டுபிடிச்ச இந்த தேவ ரகசிய மூலிகைகள் என்னென்ன இருக்கு, ஜலதோஷத்துக்கு மருந்து கண்டுபிடிச்ச சித்தர்கள் நம்ம பிறவியில் உள்ள தோஷத்தை ஏன் கண்டுபிடிக்காம இருந்திருப்பாங்க அப்படின்னு இந்த ஒவ்வொரு புஸ்தகத்தையும் விடாமல் ஒன்று நாள் விடாமல் தேடி கண்டுபிடிச்சி நான் கண்டுபிடிச்சதுதான் இந்த அற்புத ஒரு இது. இதில் இருந்து இந்த மூலிகை, ஏன்னா எந்த கிரகம் என்ன பண்ணாலும் இந்த மூலிகை வந்து அரிசி தூக்கி எறியுமா எரியாதா? இப்போ வந்து மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு சில ஒரு சில ராசிகள் எதிராக வரும். ஆனால் எந்த ராசிக்காரன் எந்த லட்சண லக்கணத்துக்காரன் யார் சாப்பிட்டாலும் மிளகா உரைக்குமா உரைக்காதா, சீனி இனிக்குமா இனிக்காதா? அந்த அடிப்படையில் தான் இந்த தோசை மூலிகை, தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகை நான் தயார் பண்ணது. இந்த தோஷம் நீக்கக்கூடிய மூலிகையில் இதை நான் வந்து எந்த மாதிரி பண்ணுன்னா, ஒன்று குளிக்க சொல்கிறேன். குளிச்சுட்டா ஆனால் பிரச்சனை என்னென்னா, ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் சொல்கிறது அது உண்மை. நான் ஒரு மண்டலம்னு வைத்திய அடிப்படையில் நான் வந்து அதைத்தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது. நாற்பத்தெட்டு நாள் ஐம்பது நாள் ஆக்கிறது, ஐம்பது நாளும் இல்லை அறுபது நாள், ரெண்டு மாதம் எப்படியும் தொடர்ந்து இந்த பவுடரை உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை உடம்புல ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் குளிக்கணும். அதுக்கடுத்து இந்த இதே இதை என்னை ப்ராசஸ் பண்ணி இந்த மூலிகையில் புறத்தை ப்ராசஸ் பண்ணி என்ன செய்யறேன்னா, இந்த நெத்தியில் இந்த நடு நெத்தியில் இந்த இடத்துல வச்சுட்டா நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகங்களுக்கும் இந்த இங்கே மாதிரி இந்த இடத்துல வைக்கிற தைலம் உடம்பு பூரா பரவிடும். அதனால தான் பெண்களை இங்கனக்குள்ளே பொட்டு வைக்க சொல்லி பொட்டு வைக்க சொல்கிறது. இந்த இடத்துல பொட்டு வச்சுட்டா யாரா இருந்தாலும் அவங்கள மெஸ்மரிசம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதனால தான் இந்துக்கள்ல இங்கனக்குள்ள பொட்டு வைக்க சொல்றது. இங்கனக்குள்ள சந்தன பொட்டை வச்சா நம்ம உடம்பெல்லாம் குளிர்ச்சி மயமா மாறும் அது அப்படின்னு சொல்லி இங்கனக்குள்ள சந்தனம் குங்குமத்தை வைக்க சொல்றது. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இதே மூலிகையை உடம்புக்குள்ள சாப்பிட்ட ச பா தண்ணி மாதிரி குடிச்சிட்டோம்னா எப்படியா இருந்தாலும் இந்த தண்ணியில் குடலுக்குள்ளே போய் ரத்தத்தில் கலந்து உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர சர்க்குலேஷன் ஆகி நம்மளுடைய உடம்புல உள்ள தோஷத்தை போக்குங்கிற ஒரே போக்கிக்கிட்டு இருக்குங்கிற ஒரே அடிப்படையில் தான் இதை நான் தயார் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் எங்கெங்கே எந்தெந்த வைத்தியம் பார்க்கணுமோ பார்த்துட்டு நரம்பு தளர்ச்சி நரம்பு தளர்ச்சி மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில், இந்த உலகத்தில் எங்கெங்கே போய் வைத்தியம் பார்க்கணுமோ, முடக்குவாதம், கைகால் வலு, அதாவது கோமா ஸ்டேஜில் படுத்திருந்தாலும் அவங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றலை இறைவன் அருளால் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதையும் வாங்கி பலன்கிடையே வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.